Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கான டெஸ்ட் பதிமூணு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது கம்ப்ளீட்டான வந்து ஃப்ரீ ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்சு. இது வந்து முன் இது வரை இதுக்கு முன்னாடி வரைக்கும் பன்னெண்டு டெஸ்ட் முடிஞ்சிருக்கு. அது எல்லாமே நம்மளோட வீடியோஸில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். இன்றைக்கி தேர்வு பதிமூணு. இதோட போர்ஷன் பார்த்தோம் அப்படின்னா தமிழில் எட்டாம் வகுப்பில் இயல் ஒன்பது. ஓகேங்களா? அடுத்தவர் வாழ்வை கண்டு டேஸ் கொள்ளக்கூடாது. ஆன்சர் அழுக்காறு. பொறாமை கொள்ளக்கூடாது என்பது இதன் பொருள். உவகை என்பது மகிழ்ச்சியை குறிக்கக்கூடியது. சிவபெருமானை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்படும் நூல் எது? ஆன்சர் திருவெம்பாவை. திருப்பாவை என்பது ஆண்டாளுடையது. தேவாரம் என்பது மூவர் பாடியது மற்றும் திருவாசகம் என்பது யாருடைய நூல்ன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். திருப்பாவை என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆண்டாள். திருவெம்பாவை என்பது மாணிக்க வாசகர் அவர்களால் எழுதப்பட்டிருக்கும். இறையரசன் என்பவர் சேசுராசா. நம்மாழ்வார் என்பவர் இயற்கை வேளாண்மையை கரெக்டாக வந்து வழிநடத்தி கொண்டு போவதற்கான ஒரு வழிகாட்டி மாதிரி. ஓகேங்களா? கூற்றுகளை ஆராய்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை என்ற அமைப்பு நிறுவப்பட்டது. ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை தாழ்த்தப்பட்ட மக்களின் கல்வி, சமுதாய நல உரிமைக்காக வந்து போராடியதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் இரண்டு கூற்றுகளும் சரி. நல்வாழ்வு நாலு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நல்ல நாலு அப்படின்ற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அன்னை பூமி என்னும் புதினத்துக்காக கோ புதினத்தை எழுதிய கோமகளின் இயற்பெயர் என்ன? ராஜலக்ஷ்மி. கீழ்கண்ட எந்த ஆய்விற்காக கொலம்பியா பல்கலைக்கழகம் அம்பேத்கருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது? என்ன கேட்டிருக்காங்கன்னா கொலம்பியா பல்கலைக்கழகம் எதுக்கு கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் இந்தியாவின் தேசிய பங்கு வீதம். இதுக்காக தான் கொலம்பியா பல்கலைக்கழகம் அவருக்கு முனைவர் பட்டம் வாங்கியிருக்கும். ப்ளஸ் அது இல்லாமல் இவர் ரூபாய் பற்றிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், அந்த ஆராய்ச்சி கட்டுரைக்காகவும் முனைவர் பட்டம் வாங்கியிருப்பார். இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு ஒன்றை வேறு வேறுபடுத்தி கூறுவது என்ன அணி? ஆன்சர் வேற்றுமை அணி. முதலில் ஒன்றுபட கூறி பிறகு வேறுபடுத்தி கூறுவது. நெய்யாய் திரியாய் நீயே மாறினால் தோல்வியும் உனக்கொரு தூண்டுகோலாகும் என்ற வரிகளை எழுதியவர். இதை பாருங்களேன், வரிகள் பார்க்கும்போது எவ்வளோ அற்புதமாக எழுதியிருக்காருன்னு பாருங்கள். ஸோ ஆன்சர் என்னென்னு பார்க்கலாம். அதாவது நமக்கு வந்து நம்மளே மாறிக்கிட்டோம் அப்படின்னா தோல்வியும் உனக்கு ஒரு தூண்டுகோல் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு.
ஆன்சர் மீ ராசேந்திரன் அவர்கள். சாரி, ஒரு நிமிஷம் இருங்க. மு மேத்தா அவர்கள். ஓகேங்களா? ஸோ சாரி, தவறாக கூறிட்டேன். இதுதான். ஓகேங்களா? மு மேத்தா அவர்கள் தான் நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகான பாடலை பாடியிருப்பார். எங்கு லட்சக்கணக்கான மக்களோடு அம்பேத்கர் புத்த சமயத்தில் தன்னை இணைத்து கொண்டார்? ஸோ வந்து புத்த சமயத்தில் அவர் மாறினார். ஏன்னா ஹிந்துயிசமில் வந்து நிறைய வந்து சேஞ்சஸ் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஹை கேஸ்ட்டு, இது லோ கேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரிவினை இருக்கிறத பார்த்துட்டு இது என்ன, இது ஒரு இதுக்குள்ளேயே எவ்வளோ பிரிவினைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், புத்திசமுக்கு அவர் மாறுவார். ஸோ வந்து மாறுற அந்த இடம் எது, அதுவும் இல்லாமல் மொத்தமாக சேர்த்து எத்தனை பேர் லேக் கணக்கில் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இவரை ஃபாலோ பண்ணுவாங்க, அவங்களோட சேர்ந்து மொத்தமாக அவர் வந்து புத்திசமுக்கு மாறுவார். ஸோ அது எப்போ அப்படின்றத இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளை கேட்டிருக்காங்க. ஆன்சர் நாக்பூர். எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அக்டோபர் பதினாலில் தான் தன்னை வந்து புத்திசமில் ஜாயின் பண்ணிக்குவார். எந்த ஆண்டு அம்பேத்கர் பண்டைய கால இந்திய வணிகம் அப்படின்ற ஆய்வுக்காக முதுகலை பட்டம் பெற்றார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஒரு பைசா தமிழன் என்பதை அயோத்திதாசர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அதை ரீகால் பண்ணிக்கோங்க ஒன் டைம். ஓகேங்களா? மேத்தாவின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது? ஆன்சர் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. மற்ற எல்லாமே இவருடைய நூல்கள் தான். ஆகாயத்துக்கு அடுத்த வீடுக்கு தான் சாகித்ய அகாதமி விருது கிடச்சிருக்கும். மறவி ஓர்ப்பு இன்ன பிற மண்ணும் உயிர் குணங்கள் எல்லாம். இந்த அடிகளில் ஓர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல் வந்து வந்திருக்கு. இந்த சொல்லோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் ஆராய்ந்து தெளிதல். இது உயிர் குணங்கள் அப்படின்ற அந்த தலைப்பில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த உயிர் குணங்கள்ன்ற தலைப்பில் இறையரசன் அவர்கள் இந்த பாடலை எழுதியிருப்பார். ஓர்ப்பு அப்படின்னா ஆராய்ந்து தெளிதல். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுத அம்பேத்கர் தலைமையில் இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்பட்டது. அதில் மொத்தம் வந்து எத்தனை பேர் இருந்தாங்க சட்ட வரைவு குழுவில் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் ஏழு பேர் கொண்ட குழு. ஓகேங்களா? தலைவராக தான் அம்பேத்கர் இருந்திருப்பார். அம்பேத்கர் பற்றிய கூற்றுகளை ஆராய்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் மும்பைக்கு குடிபெயர்ந்தது. இருபத்தி பன்னெண்டில் வந்து இளங்கலை பட்டம், இருபத்தி ஒன்றில் முதுகலை பட்டம், முதுகலையிலையும் மெயினாக என்ன அறிவியல் பட்டம், முதுநிலை அறிவியல் பட்டம், இருபத்தி நாலில் முனைவர் பட்டம்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்சர் இதுதான் தவறு. ஓகேங்களா? ஸோ இருபத்தி மூணுன்னு வரணும். ஸோ மற்ற எல்லாமே வந்து சரிதான். இது எல்லாமே இவர் முதுகலை பட்டம் வாங்கியிருப்பார். முதுகலை பட்டம்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, முதுநிலை அப்படின்னு கேட்டாங்கன்னா அது இருபத்தி ஒன்று, பன்னெண்டு இருபத்தொன்று திருப்பி போடணும்.
ஸோ இதில் எது தவறுன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ நாலு மட்டும்தான் தவறு. பதினஞ்சாவது கேள்வி. வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு பொறுத்துங்க, நான் ஆன்சர் சொல்கிறேன். குறிக்கோள் அப்ஜெக்டிவ் நாலாவது, நம்பிக்கை அப்படின்றது கான்ஃபிடென்ஸ் மூணு, முனைவர் பட்டம் டாக்டரேட் இரண்டு, ஒப்பந்தம் அக்ரிமெண்ட் ஒன்று. அப்போ நான்கு மூன்று இரண்டு ஒன்றுன்றது தான் சரியான பதில். எப்போது அரசியல் நிர்ணய மன்றம் அரசியலமைப்பு சட்டத்தை எழுத தீர்மானம் நிறைவேற்றியது? எப்போ அப்படின்னு கேட்டால், ஏன்னா அதுக்கப்புறம் தீர்மானம் நிறைவேற்றினதுக்கப்புறம் தான் நிறைய இதெல்லாம் நடக்கும். ஓகேங்களா? தீர்மானம் நிறைவேற்றினது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதில். பதினஞ்சில் சுதந்திரம் வாங்குவோம், சுதந்திரம் வாங்கி இருபத்தி ஒன்பதில் தான் தீர்மானம் நிறைவேற்றி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது எந்த அணி? ஆன்சர் பிரிது மொழிதலணி. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உடம்பு சரியில்லாத டைமில் சொல்லுவாங்க. எதனால்? உடல் இருந்தால் தான் வேலைக்கு போய் அவங்களால ஏர்ன் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் அவங்க சொல்ல வர கருத்தை ஒரு பழமொழி மூலமாக விளக்குறாங்களோ அதை தான் பிரிது மொழிதலணின்னு சொல்லுவோம். கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் காவாயும் ஓடா நலத்து இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் பிரிது மொழிதலணி. கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர், நெடுமையான தேர் பெரிய தேர், கடலோடா அப்படின்னா கடலில் ஓடாது. நாவாய், நாவாய்னா கப்பல், கப்பல் ஓடா நிலத்து, நிலத்தில் ஓடாது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா கடலில் தேர் ஓடாது, நிலத்தில் கப்பல் ஓடாது. ஸோ வந்து இருக்கிற இடத்துல இருக்கும்போது தான் அதனுடைய வலி அதி வலிமை வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க சொல்கிறது ஒன்று, நமக்கு வந்து நம்ம இருக்கிற எந்த இடத்துல இருந்து அதை செயல்படுத்தணுமோ அந்த இடத்துல இருந்து அதை செயல்படுத்தணும் அப்படின்றத தான் இதில் மறைமுகமாக சொல்லியிருப்பாங்க. அதனால தான் ஒன்றை சொல்லி இன்னொன்று புரிய வைக்கிறதுனால இது பிரிது மொழிதலணி. ஒரு சொல் அல்லது தொடர் இரு பொருள் தருமாறு அமைவது. ஆன்சர் ஸ்லேடை. தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார். இந்த கூற்று சரியா தவறா? கூற்று சரி. தலைவர் தனதுன்னு வரக்கூடாது. தனதுன்றதான் ஆக்சுவலாக எப்பயுமே வரும். ஓகேங்களா? ஒட் ஒருமை வந்தால் இப்போ எடுத்துக்கிட்டு தலைவன்றது ஒருத்தரான்னு பல பேரா? ஒருத்தர் தானே. ஒருத்தர்னு வந்தால் தனதுன்னு தான் வரணும். ஆனால் தலைவர் அப்படின்றது இந்த இடத்துல மரியாதை நிமித்தமாக தமதுன்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். ஓகேங்களா? ஸோ புக் பின்னாடி இருக்கும், இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ வந்து மொத்தம் வந்து இருபது கேள்விகள் முடிஞ்சு. இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் இருபது கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ப்ளஸ் குரூப் டூ அண்டு எஸ்ஐக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. விருப்பம் உள்ளவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இருபது மார்க் எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படின்றத சொல்லிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மார்க் ஃப்ரெண்ட்ஸை விட அதிகமாக இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு கரெக்டாக போட்டி போட்டு படிக்க ஆரம்பிங்க. பொறாமை குணம் வேண்டாம், போட்டி குணம் வேண்டும். ஓகேங்களா? Thank you.